இருபத்தி மூணு வண்டிகள் ஒரே சுற்று.
ஒன்று ரெண்டாவது சுற்று ஒன்று ரெண்டாவது சுற்று.
தேடுறா.
எங்கே ஆட்டோக்குள்ளே மாடு விட்டுறாங்க.
ஓட்டுடா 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 ஓட்டுறா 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 ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டல்ல இருபத்தி மூன்று வண்டியா
மாடு கிட்ட வர்றாங்க. அது தெரியல, அது யாரும் தெரியல.
மாவட்ட ரோஹிதாயா கடுமையான பரிவா முதலாவதாக நெய்வாசல் ஏஎல் பெரியசாமி மேலப்பூக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவழி சுப்பிரமணியன் போடு வேங்கடர் போடுமே தம்பி பைக் வாங்க, நம்ம கமிட்டி பைக் வாப்பு, கமிட்டி பைக் முன்னாடி வாங்க, முன்னாடி போய் முன்னாடி இருக்க வண்டியில இருப்பாருங்க.
ஏ முன்னாடி வாடா, முன்னாடி வாடா.
கம்புதான் பெருசா இருக்கு, முன்னாடி போங்க.
ஏ லைட்டா முன்னாடி வாடா.
ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வழியா ஊடால யாராவது பைக் வந்தாங்க
ஓட்டு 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 ஓட்டு. ஆமாம் சார், ஆமாம் சார்.
வேங்கட வேங்கட ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வழியால் முதலாவதாக நெய்வாசல்
ஓட்டுறா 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 ஓட்டுறா. ஓ ஓட்டு ஓட்டு ஓட்டு.
பெரிய அரியனாரா அதிக பட்டியா குளக்கட்டை பட்டியா ஓடால் திருவிழா பேயன் பட்டியா ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வண்டியா கல்லாப்பட்டியா விராமதியா நகரப்பட்டியா மேலச்சம்பன் மாரியா பாதரக்குடியா ஆலத்தி பட்டியா
அப்படியே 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 போ அப்படியே போ.
பாரக்குடியா?
குடியா கல்லு பட்டியா திருவாரூர் முழு பட்டியா.
ஆ மொத்தமாக வாசிப்பாடா.
கார் டிரைவர் இவ்வளவு பேர் பைக் வந்தா கார் அவர் எப்படி ஓட்டுவாரு? இவ்வளவு பேர் பைக் வந்தா எப்படி கார் ஓட்டுவாரு? கார் மெதுவா போட்டு கார் மெதுவா போட்டு.
ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வண்டிகள். முதலாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி. பைக் வா பைக் வா. மேலப்பொங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவழி சுப்பிரமணியார். இரண்டாவதாக உன்னோடு இருக்கிற மாடு மொத்த கருப்பந்துரை லிங்கியார். மூன்றாவதாக உன்னோடு இருக்கிற மாடு நாட்டாணி சூர்யா. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வண்டிகள் இருபத்தி மூன்று வண்டிகள் இருபத்தி மூன்று வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி மேலப்பொங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவல்லி சுப்பிரமணியன். இரண்டாவதாக மேலச்சம்பன் மாறி மொத்த கருப்பர் துணை. மூன்றாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய்.
ப இருபத்தி மூணு இருபத்தி மூணு.
ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வடிகால் இருபத்தி மூன்று வடிகால். நான்காவது பரிசு பெறுவதற்கு நகரம் பட்டியா ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வடிகால். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி மேலப்பொங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவல்லி சுப்பிரமணியார்.
கொஞ்ச நேரம் நிப்பாட்டிடு, நான் நிப்பாட்டிடுறேன் கொஞ்ச நேரத்தில்.
ஓட்டி வருகின்ற சாரி தேங்காய் கடை சந்தோஷ். இரண்டாவது ஒன்னோடு இருக்கிற மாடு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய்.
நிப்பாட்டிக்க. முன்னாடி போனேன் முன்னாடி போனேன்.
கோட்டையூர் சிதம்பரம் மம்பலம் சிந்தலஞ்சம்பட்டி பெரிய ஐயனார். மூன்றாவதாக முத்து கருப்பர் துணைலிங்க. நான்காவதாக நகரம்பட்டியை சேர்ந்த
கார் தண்ணி போட்டேன்.
நகரம்பட்டி ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்தாவதாக விராமதி ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வண்டிகள். ஆறாவதாக ஓனாசிறுவையில் எம் ஆர் ஐ குரு. போடுமா போடுமா. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியாக. முதலாவதாக நெய்வாசல் மேல புள்ளி, இரண்டாவதாக மேல செம்பன் மாறி, மூன்றாவதாக சித்தலஞ்சம்பட்டி, நான்காவதாக நகரம்பட்டி, ஐந்தாவதாக ஓனாசிரியர் கருப்புமா. ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாவதாக விராமதி.
ஆட்டோவில் கரெக்டாக அந்த மாதிரி நிற்கிது. உதயா கடைசியாக கடைசி
உதயா குரூப் கடைசியில் வருதா?
வருது வருது.
நம்மளவா மறிச்சு வரேன் எல்லாரையும்.
ஆ அப்படியே போடு, பைய போடு.
நம்ம எடுத்து போகணே
அதான்டா பைய போடுறா. போட்டுடா போட்டா போட்டா இறங்கிட்டான்டா.
வீடியோக்காக.
பைய போ பைய போ. வீரரா போகலாம்டா.
சார் வீ போட்டதெல்லாம் பறக்குது. அந்த
<laughs>
வா.
இரு இரு இறங்குறேன் பார்த்தேன். ஆ போ போ போ.
ஆ
ஐயோ வளைவு ஏறி வளையும். இரு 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 இரு.
நேரா போ. ஒய்யா ஒருக்க
சொன்னா இல்லை வளைவு சரசம் உள்ள வருவாப்புல மாப்பிள்ள.
போச்சா போச்சா உள்ள வா.
புத்தகத்தான் கொடுத்துறாதியா. போட்டு போட்டு தெரியலடா. ஓட்டுறா டே. பிரேக் அடிக்காத, ரைட்டில் ஏறு.
மாட்டி மாட்டி மாட்டிட்டான்.
ரைட்டில் ஏறிக்க, ரைட்டில் ஏறி போட்டு விடு போட்டு விடு போட்டு விடு. ரைட்டில் ஏறிக்கிறா டே, ரைட்டில் ஏறிக்கிறா. ஸ்லோ பண்ணுறா ஸ்லோ பண்ணுறா.
இல்லை அளந்து போனா
பைபாஸ்லேயே மாறிக்கலாம் போ. எங்கடா போற? ரைட்டில் ரைட்டில் ஏறு.
இரு இரு பொம்பளை கடை பாடுவோம் தானே பஸ்னே
ஏய் ரைட் ஏறுடா.
காலேஜ் தானே. வேணாமா?
பைபாஸ் போனாலும் ஏறிக்கன்னு சொல்கிறேன். ரைட்டு ஏறி
அட்டியை பாருங்க, தப்பு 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 தப்புன்னு அந்த இது பூரணி நம்ம இருக்காங்களா?
யார்? ஏய் எதுலேயே போ. எவ்வளோ சேர்த்தாச்சு ரெண்டு ஒழுங்கா. போட்டு போட்டு போடு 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 போடு. ஏத்த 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 ஏத்த.
சங்கர் மணிக்கு ஓடிட்டு இருக்கேன் எல்லாம். ஐயோ மாட்டி ஐயோ ஐயோ.
ஆ ஆ எடுத்துக்கிட்டியா?
ஆ இங்கிட்டு போங்க.
இல்லை பார்த்து
போனா ஏறவா?
ஏறு ஏறு ஏறு. ரைட்டில் ஏறு, ரைட்டில் ஏறு, ஏன் ஏறு.
கடுமையான போராட்டம். எட்டிப்பட்டி நவீனா. வாப்பு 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 பைக் பைக் வாப்பு.
போட்டு போட்டு ஏறு ஏறு ஏறு
ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வரியா.
ஏறு ஏறு ஏறு.
முதல் பரிசு பெறுவதற்கு மேல செம்பன் மாறியா ஓனா திருவையலா? கடுமையான போராட்டம். நகரம் பட்டியா குரு தடியானா? ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வடியார். கொடியா கொடி இருக்கிற இடத்துலதான் இருக்கும். நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சின்ன மாடு. முதல் பரிசை தட்டி சின்ன மாடு சின்ன மாங்குளம் அழகு. இரண்டாவது பரிசினை தட்டி சின்ன மாடு பண்ணைபுரம். மூன்றாவது பரிசினை தட்டி சின்ன மாடு சாக்கோட்டை கோதையம்பாள் மரமில். நான்காவது பரிசினை தட்டி சின்ன மாடு ஓனாசிறுவையில் ஆறுமுகம் பிள்ளா பூவாண்டிப்பட்டி நாச்சியார். போடுபா போடுபா போடுபா. தற்சமயம் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி மேலப்பொங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவல்லி சுப்பிரமணியன் ஓட்டி வருகின்ற சாரதி தேங்காய் கடை சந்தோஷ். இரண்டாவது வந்துட்டு இருக்கிற மாடு பள்ளத்தூர் பத்த பள்ளத்தூர். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு ஓனாசிறுவயல் எம் ஆர் ஐ குரு. மூன்றாவதாக சித்தலட்சம் பட்டி. நான்காவதாக மேல செம்பன் மாறி. ஐந்தாவதாக நகரம்பட்டி மாட்டியாவாரி. ஆறாவதாக வந்து இருக்கிற மாடு கல்லுப்பட்டி குருந்தடியான் சேர்வாய். இருபத்தி மூன்று வடிகளிலே ஆறு வடிகள் தனியாக. கார்மதுவா. முதலாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி. இரண்டாவதாக ஒன்னோட்டு இருக்கிற மாடு கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் சித்தலஞ்சம்பட்டி சேர்ந்த பெரிய ஐயனார். மூன்றாவதாக ஓனாசிறுவையில் எம் ஆர் ஐ குரு. நான்காவதாக மேலச்செம்பன் மாறிய. ஐந்தாவதாக வந்துட்டு இருக்கிற மாடு நகரம்பட்டி மாட்டியாவாரி கரியாங்குடி காளி.
ஏ ரைட் லெஃப்டில்.
ஆறாவதாக வந்துட்டு இருக்கிற மாடு தம்பி வருஷம் எடுங்க.
அப்படியே அப்படியே அப்படியே
பச்சைக்கொடி பச்சைக்கொடி நாகராஜ் மாட்டை வருஷட்டியா?
சைடில் வண்டி வருது.
நாகராஜ் மாட்டை வருஷட்டு தம்பி நாகராஜ் வருஷட்டியா? அப்ப இந்த ஆறு மாடு போகணும். அங்கிட்டு போயிருங்க போடுங்க, அங்கிட்டு போங்க, டக்குனு வேகமா போங்க.
ஏ சைடில் வண்டி பார்த்துக்க. போட்டு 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 காடி
பட் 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 பட்
விட்டா எங்கே போயிடுவோட.
வண்டியா உள்ள வண்டி இருபத்தி மூணு வண்டி சும்மாவா?
இந்த மாதிரி போனா உள்ள உள்ள விட்டுரு.
போட்ட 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 போட்டா
ஓடுற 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 ஓடுற. பைக் மாட்டை பார்த்துக்கோ. ஒன்றும் ஒன்றும் அவ்வளோதான் தோத்துட்டா.
திரும்ப போறேன்டா.
போட்டு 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 போடா ஓடவா.
போடு போட்டு போடு போடு முன்னாடி போடு. அப்படி என்ன அவசரம்? ஏய் ஏய் ஏய்
முதலாவதாக மேலச்செம்மன் மாடு
ஏறி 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 முறுக்கிடுறா.
இரண்டாவதாக மானாமதுரை ஒன்றிய துணைத் தலைவர் முத்துசாமியா, மூன்றாவதாக எம்ஆர்ஐ குரு போனா திருமையா, நான்காவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி கார்மெதுவா,
ஏ லேட்டா
இந்தா எங்கே வனிய?
ஐந்தாவதாக வல்லத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வார். அதே பின்னாடி ஒரு பைக் இருப்பாரு, அஞ்சு மாடு வந்துருச்சு. நாலாவது மாடு பின்னாடி வர பைக்கு நிப்பாட்டு.
போட்டுடா போட்டுடா போட்டுடா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மேலச்செம்பன் மாறி முத்து கருப்பர் லிங்கி. இரண்டாவதாக மானாமதுரை ஒன்றிய துணை பெருந்தலைவர் முத்துச்சாமி. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசலா மேல செம்பன் மாரியா ஓனா திருவையிலா கல்லுப்பட்டி குருந்தடியான் சேர்வையா பள்ளத்தூர் கரிகிருஷ்ணன் சேர்வையா.
ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா. ஓடா. வேகத்தோட உளுந்தொழிவு பார்த்துக்க. ஏண்டா வேகத்தோட உளுந்தொழிவு பார்த்துக்க.
ஓட்டுனா இதுலயா ஓட்டு? கார் மெதுவா கார் மெதுவா இங்கிட்டு போகணும். டிரைவரை போனீங்க அந்த பக்கம் போடு, இங்கிட்டு போறிய போடு போ. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நிசா முத்து கருப்பர் துணை மேல செம்பன் மாறி. இரண்டாவதாக கல்லுப்பட்டி குருந்தடியான் சேர்வையா.
ஓட்டானே ஓட்டானே அண்ணே. ஏ ஓட்டுனே.
மூன்றாவதாக நெய்வாசல் மேல புங்குடி. நான்காவது வந்து கிடைக்குமல் போப்பா மூணாவது திருவையார்.
ஓட்டுறா போட்டுடா.
ஐந்தாவதா பள்ளத்தூர் கரிகிருஷ்ணன் சேர்வார். இருபத்தி மூன்று வடிகளே ஐந்து வடிகள் தனியா ஓட்டுனா இதுலயா ஓட்டு? எங்க பாத்துருவா? யார் மெதுவா? முதல் பரிசை பெறுவதற்கு மேல செம்பன் மாரியா நெய் வாசலா மேல பூங்குடியா கல்லு பட்டியா ஓனா திருவிழா பள்ளத்தூரா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மேல செம்மன் மாறி முத்து கருப்பர் துணை லிங்கேஷ். இரண்டாவதாக கல்லுப்பட்டி குருந்தடியான் சேர்வை நினைவாக மானாமதுரை ஒன்றிய துணை பெருந்தலைவர் முத்துச்சாமி. அப்போ அப்ப கொடி போகாத மாட்டை விடாத, கொடிக்கு போகாத மாட்டை விடாத ஐயா, பாதர கொடி கூடாது, மாட்டை விட்டுறாதிய பாதர கொடி கூடாது. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வண்டியால் கார்மதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மேல செம்பன் மாறி லிங்கேஷ் துணை. இரண்டாவதாக ஒன்று மாடு மானாமதுரை ஒன்றிய துணை பெரும் தலைவர் முத்துச்சாமி. மூன்றாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி. போடுபா வலது பக்க காரு தேங்காய் கடை சந்தோஷ், தேங்காய் கடை சந்தோஷ். நான்காவதாக எம் ஆர் குரு போடா திருவையார். ஐந்தாவதாக பள்ளத்தூர் கரிகிருஷ்ணன் சேர்வை தமிழ் நேசா. ஐந்து வடிகள் தனியாக. அப்ப ஓட்டாளி உள்ளோட்டி வரசு ஓடிக்க தம்பி, யாரா இருந்தாலும் மறிச்சு ஓட்டக்கூடாது, வரசு ஓடிக்கிறடா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மேல செம்பன் மாறி முத்து கருப்ப துணை நிக்க.
பையப்படா பையப்படா பையப்படா.
இரண்டாவதாக கல்லுப்பட்டி குருத்தடியார் சேருவார் சந்தோஷம் வலது பக்க கார் நிற்கிறா. மூன்றாவதாக பள்ளத்தூர் கரிகிருஷ்ணன் சேருவார். நான்காவதாக மேலப்புங்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவழி சுப்பிரமணியார்.
அதான் ஓட்டுறா.
ஐந்தாவதாக ஓடா திருவேல் எம் ஆர் ஐ குரு பேயன்பட்டி பேயன்பட்டி
பைய பைய பைய
பேயன்பட்டி ராமபுரா. ஐந்து வடிகள் கடுமையான போராட்டம். கார் மெதுவா. ஐந்து வடிகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த முதல் பரிசை பெறுவதற்கு நீனா நானா என்று கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்ட மோனா சிறுவயல் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக திரு பொன்னலையம்மன் தேர் திருவிழாவை முன்னிட்டு மீண்டும் முதலாவதாக தேங்காய் கடை புளியங்குடிப்பட்டி சத்துவா.
போட்டுடா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நெய்வாசார்.
சென்ட்ரலா கட்டா கட்டா பைக்கு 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 போட்டு போறா ஓட்டுனா இதுல ஓட்டு போடுப்பா. முதலாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி மேலப்பூங்குடி ஊராட்சி மன்ற தலைவர். இரண்டாவதாக கல்லுப்பட்டி குருந்தடியார் சேர்வை. மூன்றாவதாக மேல செப்பன் மாதிரி உள்வழியில வல்ல போட்டு போறா போட்டு போறா. கடுமையான போராட்டம். நவீனா சந்தோஷா, நவீனா சந்தோஷா. கடுமையான போராட்டம். தேங்காய் கடையா நவீனா, தேங்காய் கடையா நவீனா. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி கார்போடு மேலப்பூங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவல்லி சுப்பிரமணியார். இரண்டாவதாக கல்லுப்பட்டி குருந்தடியார் சேர்வாய். கார் மெதுவா, கார் மெதுவா. மூன்றாவதாக மேல செம்பன் மாறி லிங்கையார். நான்காவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வார். ஐந்தாவதாக வந்து எம்ஆர்ஐ குரு போர்பு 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 மருதங்குடி விக்னேஷ் சிவன் பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய் தமிழ் நேசா. வாங்க வீடியோ போய் வாப்போம், வீடியோ வாங்க. மீண்டும் முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி மேலப்பூங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவல்லி சுப்பிரமணியார். இரண்டாவதாக கல்லுப்பட்டி குருந்தடியார் சேர்வை நினைவாக மானாமதுரை ஒன்றிய துணை பெரும் தலைவர் எஸ் எம் திருவாதவூர். மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மருதங்குடி விக்னேஷ் சிவன் பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வார்.
பைய போட.
நான்காவதாக எம் ஆர் ஐ குரு மூணா திருவாயார். ஐந்தாவதாக வந்துட்டு இருக்கிற மாடு மேல செப்பன் மாறி ஐந்து வண்டிகள் தனியா பைக் வரட்டும், பைக் வரட்டும். யார் மெதுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வார். இரண்டாவதாக வந்துட்டு இருக்கிற மாடு கல்லுப்பட்டி குருந்தடியார் சேர்வை திருவாதவூர் எஸ் எம் பிரதார். மூன்றாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி. நான்காவதாக வந்துட்டு இருக்கிற மாடு எம் ஆர் ஐ குரு போரா திருவையார். ஐந்தாவதாக வந்துட்டு இருக்கிற மாடு முத்து கருப்பார். ஒன்று இல்ல இரண்டு இல்ல இருபத்தி மூன்று வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தெரியா.
போட்டு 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 போட்டு.
பைக் வாப்பா, வீடியோ பைக் வாப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அரியக்குடி தமிழ் நேசார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மருதங்குடி சாஸ்தா ஐயனார் பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வார். ஓட்டி வருகிற சாரதி நேசார். இரண்டாவதாக மானாமதுரை ஒன்றிய துணை பெரும் தலைவர் முத்துசாமி திருவாதவூர் எஸ் எம் பிரதாப். மூன்றாவதாக வந்துட்டு இருக்கிற மாடு நெய்வாசல் ஏ எல் பெரியசாமியா மேலப்பூங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவல்லி சுப்பிரமணியார்.
அப்படியே ஓ அந்த அந்த பக்கம் அந்த பக்கம் போய்க்க. ஆ அப்படியே அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
நான்காவதாக ஓனா திருவையில சேர்ந்த எம் ஆர் ஐ குரு. ஐந்தாவது பரிசை பெறுவதற்கு மேல செம்பன் மாரியா பதினெட்டாங்குடி மணியா. கடுமையான போராட்டம். ஐந்து பரிசுகள், ஐந்து பரிசுகள், ஐந்து பரிசுகள். தேங்காய் கடை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி தடையா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய் கார்படுமே. இரண்டாவதாக மானாமதுரை ஒன்றிய துணை பெருந்தலைவர் முத்துசாமி திருவாதவூர் எஸ் எம் பிரதாப். மூன்றாவதாக ஒன்று இருக்கிற மாடு நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி மேலப்பெம்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவல்லி சுப்பிரமணியார். நான்காவதாக எம் ஆர் ஐ குரு போரா திருவையில் பேயம்பட்டி சேர்ந்த ராமு பிரதார்.
எத்தனை பேர் இல்லையே? நீ என்ன வாங்கடா தம்பி வாடா. சின்ன மாங்குளம் அழகு ஐந்தாவது வந்துட்டு இருக்கிற லிங்க மேல செம்பன் மாறி. முதல் பரிசு பெறுவதற்கு தமிழ் நேசனா நவீனா, தமிழ் நேசனா நவீனா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வார். இரண்டாவது வந்துட்டு இருக்கிற மாடு மானாமதுரை ஒன்றிய துணை பெருந்தலைவர் முத்துசாமி திருவாதவூர் எஸ் எம் பிரதார்.
பைய பைய போ பைய போ. பொறுமையா போடா.
மூன்றாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி மேலப்பங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவல்லி சுப்பிரமணியார்.
வேகத்தில் வேகத்தில் ஆ
நான்காவதாக சின்ன மாங்கலம் அழகு ஓனாசிறுவேல் எம் ஆர் ஐ குரு. ஐந்தாவதாக மருதங்குடி சாஸ்தா ஐயனார் துணையா பதினெட்டாம் குடி மணியா. கடுமையான போராட்டம். சாரதிகளே குறுகிய வளைவு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? பள்ளத்தூர் கரிகிருஷ்ணன் சேர்வையா திருவாதூர் எஸ் எம் பிரதர் தான். கடுமையான போராட்டம். பைக் வாப்பா, பைக் வாப்பா. முதலில் வெற்றி பெறும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு L E D T V, L E D T V, L E D T V. பீரோ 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 பீரோவை பெறுவதற்கு பள்ளத்தூர் கரிகிருஷ்ணன் சேர்வையா மதுரை மாவட்டம் திருவாதூர் எஸ் எம் பிரதர் தான்.
மாடு பிரியுதுடா.
கல்லுப்பட்டி குருத்தடியார் சேர்வாய். கார்போட முதலாவதாக பள்ளத்தூர் கரிகிருஷ்ணன் சேர்வாய். இரண்டாவதாக மானாமதுரை ஒன்றிய துணை பெருந்தலைவர் முத்துசாமி திருவாதூர் எஸ் எம் பிரதார். மூன்றாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி மேலப்பங்குடி ஊராட்சி மன்ற கார்மிதா கார்மிதாப. முதல் பரிசு பெறுவதற்கு தமிழ் நேசனா எட்டி பட்டியை சேர்ந்த நவீனா. ஓடி ஏறக்கூடாது யாரும், அப்ப யாரும் ஓடி வந்துடாதே.
ஓட்டு அப்படியே மாடு பிரியுதுடா. ஏறா.
ப கோட்டை தாண்டியே மாடு பிடிக்கணும். பெரிய கோபா பெரிய கோபா.
ஓட்டுறா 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 ஓட்டுறா.
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் கரிகிருஷ்ணன் சேர்வார். இரண்டாவதாக கல்லுப்பட்டி குருத்தடியான் சேர்வார் திருவாதூர் எஸ் எம் பிரதார். மானாமதுரை ஒன்றிய துணை பெரும் தலைவர் முத்துசாமி. மூன்றாவதாக கார் ஒரு நிப்பாட்டு நிப்பாட்டு அங்கே போகுது நிப்பாட்டு நல்லா நிப்பாட்டு நல்லா வரும்னே. மூன்றாவதாக நெய்வாசல் ஏ எல் பெரிய சாமியா மேலப்புக்குடி. நான்காவதாக வந்துட்டு இருக்கிற மாடு ஓனா சிறுவையில் எம் ஆர் ஐ குரு பேரன்பட்டி ராமு பிரதார் சின்ன மாங்குளம் அழகு. ஐந்தாவதாக பதினெட்டாம் குடி மணியா. கடுமையான போராட்டம். கடுமை ஓட்டாளி உள்ள விருது ஓட்டாளி சேர்வார் சாத்திக்கோட்டை கருப்பையா சேர்வை சாத்தம்பட்டி சரவணா. ரைட் கொடிய வைக்கப்பா. எப்ப நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டி சின்ன மாடு பல்லரவழி சுப்பிரமணியன். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி தேங்காய் கடை சந்தோஷ். நான்காவது பரிசினை தட்டி சின்ன மாடு நான்காவது பரிசினை தட்டி சின்ன மாடு.